வணக்கம் நண்பர்களே, மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது சாதிகள் உருவான வரலாறு மற்றும் தமிழ் குடிகள் வரலாறு இரண்டாம் பகுதி. முதல் பகுதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெளியாகி இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு இல்ல, ஆறு வருடத்திற்கு பிறகு இரண்டாம் பகுதி வெளியாகுது. முதல் பகுதியில நிறைய பேர் தங்களுடைய சாதி பற்றிய குறிப்புகள், கேள்விகள், சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. அதுக்கு விளக்கம் கொடுப்பதற்கு நமக்கு நிறைய தகவல்கள் தேவைப்பட்டுச்சு. அதனால சங்க இலக்கியங்கள், கல்வெட்டுகள், செப்பேடுகள் இருக்கக்கூடிய குறிப்புகள், தமிழ் அறிஞர்கள் எழுதின நூல்கள், உலக மொழியியலாளர்களுடைய நூல்கள், உலக வரலாற்று ஆசிரியர்களோட நூல்கள், இந்த மாதிரியான நூல்களை தொகுத்து ஆராய்ந்தறிந்து அதுல இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்களுடைய அடிப்படையில தான் சாதிகள் உருவான வரலாறு மற்றும் ஆஹ் தமிழ் குடிகளுடைய வரலாறை பத்தி நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த காணொளி ஒரு டீசர்னு சொல்லி சொல்லலாம், அதாவது ஒரு முன்னோட்டம். சாதிகள் உருவான வரலாறு, தமிழ் குடிகளுடைய வரலாறை ஒரு வரியில நம்ம சொல்லிவிட முடியாது. அந்த அளவிற்கு நமக்கு நிறைய தகுந்த ஆதாரங்களோட விளக்க வேண்டி இருக்குது. இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரலாறு எந்த அளவுக்கு முக்கியம், வரலாறு தெரியாம இருக்கிறதுனால தமிழர்களுடைய வாழ்வியல் எப்படியெல்லாம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, சிதைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தியும், கடந்த கால, நிகழ்கால, எதிர்காலத்தோடு வரலாறு எப்படி நமக்கு சம்பந்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். உலகத்துல எல்லா உயிரினங்களுக்கும் வரலாறு இருக்குது. இந்த உலகம் எப்படி உருவானது, அதில் எத்தனை விதமான உயிரினங்கள் இருக்குது, சூரிய குடும்பம், பால்வெளி, பிரபஞ்சம் அப்படின்னு தொடர்ந்து எல்லா விதத்தை பத்தியும் மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம உலகத்துல உயிரினங்கள் எப்படி உருவானது, அது எப்படி படிப்படியாக பரிணாம வளர்ச்சி அடைந்தது, இந்த பிரபஞ்சத்தினுடைய எல்லை எது, கருந்துளை, இந்த மாதிரி நிறைய விடை காண முடியாத விடயங்களுக்கும் தொடர்ந்து ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருக்காங்க. அதுல கிடைக்கக்கூடிய சில முக்கியமான கருத்துக்கள் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா தரப்பு அறிஞர்களாலும் பொதுமக்களாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில உண்மைக்கு மிக நெருக்கமா இருக்குது. உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் வரலாறு இருந்தாலும் ஒரு பூச்சியோ ஒரு பறவையோ ஒரு விலங்கினமோ தன்னுடைய வரலாறை பத்தி தெரிஞ்சுக்க முடியுமானா அதுக்கான வாய்ப்பு இல்லை, அதை பத்தி சிந்திக்க கூட முடியாது. ஆனா ஒரு மனிதனால தன்னுடைய வரலாறை பத்தி மட்டும் இல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா உயிரினங்களுடைய வரலாறையும் ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை பத்தின வரலாற்றையும் தெரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அவனுக்கு புலன் அறிவு பரிணாம வளர்ச்சியால கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மேலும் மேலும் சிந்தித்து தன்னுடைய அறிவை மேம்படுத்தி கொள்ள கொள்ளவும் அந்த அறிவை வளர்த்து கொள்ளக்கூடிய காலமும் இயற்கையாவே அவனுக்கு கிடைச்சிருக்கு. இதிலிருந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களையும் மனிதன் மிக உயர்ந்த ஒரு உயிரினமாக கருதப்படுகிறான். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த எண்ணத்திற்கும் வாழ்க்கைக்கும் நடுவுல செயல் அப்படிங்கிற ஒரு விடயம் இருக்குது. நம்மளுடைய எண்ணங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கு ஒரு செயல் திட்டம் தேவை. அந்த செயல் திட்டத்தை வரையறுப்பதற்கு நமக்கு அதை சார்ந்து இருக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறது நமக்கு தேவைப்படுது. சுருக்கமா சொல்லணும்னா சிறந்த அறிவே நம்மளுடைய எண்ணங்களை செயல் திட்டமாக வரையறுக்க உதவுது. அந்த வரையறுத்த செயல் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி நம்ம நினைச்சதை வெற்றிகரமாக முடிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியா அறிவு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு போதிய தகவல்கள் கிடைக்கலாம ஒரு விடயத்தை நம்ம செய்யும் பொழுது அதுல தோல்வி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. இந்த உலகத்துல மனிதன் இயங்குவதற்கு அறிவு தான் மூல காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அறிவு அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச தகவல்களினுடைய தொகுப்பு தான் அறிவு. அறிவு அப்படிங்கிறது ஒரு கட்டத்துல முற்று பெறுமா, அதோட நின்று விடுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. அறிவு அப்படிங்கிறது தொடர்ந்து தன்னை மேம்படுத்தி கொண்டே இருப்பதுதான் அறிவு. அதனாலதான் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஒரு மனிதன் தன்னுடைய பலவீனங்களை குறித்து ஆராயும் பொழுது, தன்னை சுய மதிப்பீடு செய்து கொள்ளும் பொழுது, தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய பலவீனமான உறுப்புகள் எது, தனக்கு என்னென்ன நோய்கள் இருக்குது, தனக்கு என்னென்ன விடயங்கள் தெரியும், இதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை அடுத்த கட்டத்துக்கு போவதற்கு தன்னை மேம்படுத்தி கொள்ளும் பொழுதுதான் முன்னாடி இருந்ததை விட அவன் மிக பலசாலியாக மாறுகிறான். அதே மாதிரிதான் வரலாறு அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் பொதுவானதாக இருக்கிறது. அதை ஒரு குறிப்பிட்ட சமூகம், அதை தெரிந்து கொள்ளும் பொழுது தனக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்க, நம்ம இப்ப எப்படி இருக்கிறோம், நம்மளுடைய நிகழ்காலத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, அடுத்த வரக்கூடிய தலைமுறை எப்படியெல்லாம் வாழ போறாங்க, இந்த மாதிரியான ஒரு எதிர்கால ஒரு திட்டமிடல் அப்படிங்கிறது இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய அந்த ஒரு வரலாறு பற்றிய ஒரு தெளிவான ஒரு புரிதலுக்கு நம்ம வர முடியும். அப்போ இந்த இடத்துல வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது. தன்னுடைய வரலாற்றை ஒரு இனமானது அறியும் பொழுது அது வந்து எந்த அளவிற்கு தன்னை வந்து மேம்படுத்திக் கொள்ள முடியும், தன்னுடைய குறைகளை எங்க வந்து சரி செய்து கொள்ள முடியும், இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விடை காணும் பொழுது அந்த இனமானது மேற்கொண்டு அடுத்த கட்ட நகர்வுக்கு, அதாவது அடுத்த ஒரு வலுவான ஒரு தலைமுறையை கட்டமைப்பதற்கு அது உதவி செய்யும். வரலாறு பத்தி புத்தகங்கள் மூலமாகவோ இல்ல சமூக வலைத்தளங்கள் மூலமாகவோ நம்ம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணும் பொழுது மூன்று விதமான தகவல்கள் நம்ம கிட்ட வந்து சேரும். ஒண்ணு உண்மையான தகவல்கள், ரெண்டாவது பொய்யான தகவல்கள், மூன்றாவது திரிக்கப்பட்ட தகவல்கள். அப்போ இந்த மூன்று விதமான வரலாற்று தகவல்கள்ல இருந்து எது உண்மையான வரலாறு அப்படிங்கிறத நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நபர் ஒரு கருத்தை வந்து சொல்றாரு அப்படின்னா அதை சார்ந்து இருக்கக்கூடிய அவருடைய பின்புலத்தை நம்ம ஆராயணும். அவர் எந்த மாதிரியான கருத்துக்களை தொடர்ந்து வந்து முன்வைக்கிறார், அவர் சொல்லக்கூடிய கருத்துக்கள் வந்து நம்மளுடைய கல்வெட்டுகள் செப்பேடுகள்ல இருக்கக்கூடிய கருத்துக்களோடு ஒத்து போகுதா, அது சங்க இலக்கியங்களோட ஒத்து போகுதா, தமிழ் அறிஞர்கள் எழுதி இருக்கிற நூல்களோடு ஒத்து போகுதா, உலகத்துல இருக்கக்கூடிய மற்ற வரலாற்று ஆசிரியர்கள், தொல்லியல் துறை ஆசிரியர்கள் வெளியிட்ட ஆதாரங்களோடு ஒத்து போகுதா, இதை எல்லாவற்றையும் நம்ம வந்து ஆராய்ந்து பார்த்ததுக்கு பிறகுதான் நம்ம ஒரு உறுதியான ஒரு முடிவுக்கு வர முடியும். உதாரணத்துக்கு இப்போ சமீபத்துல கீழடியில நடந்த அந்த அகழ்வாராய்ச்சியில கண்டெடுத்த பொருட்களுடைய கால அளவை தொல்லியல் துறை அதிகாரி அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து மதிப்பீடு செஞ்சு அது இரண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்லி அதை நிறுவி இருக்கிறாரு. அதையே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆய்வகங்கள்ல பரிசோதனை செய்த பொழுது அது வந்து அது அப்படியே ஒத்து போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதனால அவர் சொல்லக்கூடிய தகவல்கள் நூறு சதவீதம் உண்மையான தகவல்கள் அப்படிங்கிறத நம்ம உறுதியா ஏத்துக்க முடியும். இதே மாதிரி எல்லா விதமான தகவல்களுக்கும் நம்ம வந்து மறு மதிப்பீடு செய்யும் பொழுது, மறு ஆய்வுக்கு அதை உட்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளால உண்மையான வரலாறை தெரிஞ்சுக்க முடியும். தமிழ் மொழியினுடைய வரலாறு பத்தியும் தமிழர்களுடைய வரலாறு பத்தியும் நம்ம ஒரு வரியில நம்ம சொல்லிட முடியாது. எழுத்து வடிவம் தோன்றுவதற்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் ஆகியிருக்கு. அதற்கு முன்னதாகவே பல நூறு ஆயிரம் ஆண்டுகள் வந்து தமிழ் மொழி பேச்சு வழக்குல இருந்திருக்கு. அதனால தமிழ் மொழியினுடைய வயது அப்படிங்கிறத நம்ம கணிக்கும் பொழுது குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்தாயிரம் ஆண்டுகளாகவும் அதிகபட்சமாக ஐம்பதாயிரம் ஆண்டுகள் அப்படிங்கிறத பத்தியும் தான் வரலாற்று ஆசிரியர்கள் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. சரி, இப்போ வரலாறு பத்தி தெரியாம இருக்கிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்கலாம். ஞாபக சக்தியை முழுவதுமாக இழந்து கோமா நிலையில இருக்கக்கூடியவங்க, மன வளர்ச்சி குன்றியவர்கள், போதையில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த மூன்று நபர்களும் தங்களுக்கு என்ன நடந்தது, இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு இந்த மூன்று கால சூழ்நிலைகளை பத்தின ஒரு தெளிவான ஒரு புரிதல் இருக்காது. அவங்க எப்பொழுதும் ஒரு குழப்பமான ஒரு மனநிலைமையில தான் இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க செயல்பட முடியாத ஒரு ஒரு முடக்கி வைக்கப்பட்ட ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை முறையில தான் அவங்க வந்து வாழ்ந்து கொண்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உறுதியா சொல்ல முடியும். அதே மாதிரிதான் தமிழ் மொழி பற்றியும் தமிழர்களுடைய வரலாறு பற்றியும் தெரியாம இருக்கும் பொழுது நம்முடைய மக்கள் வந்து இன்னமுமே கூட சமுதாயத்துல ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்ம நம்மளுடைய வரலாறை அறிய முயற்சிக்கும் பொழுது யார் நம்மை அடிமைப்படுத்தினது, யார் நம்மை சுரண்டினார்கள், யார் நம்மளுடைய பண்பாட்டை வந்து சிதைத்தது, யார் நம்முடைய பண்பாட்டை நம்மிடமிருந்து அபகரித்து கொண்டது, இந்த மாதிரியான எல்லா விதமான கேள்விகளுக்கும் நமக்கு வந்து விடை கிடைக்கும். அது மட்டும் இல்லாம எல்லா தரப்பு பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசை என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த தலைமுறை, நம்மளுடைய அடுத்த சந்ததி ஆரோக்கியமானதாகவும் அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகளோடும் நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய வரலாறை பத்தின எந்த ஒரு தகவல்களும் நம்ம தெரியாம இருக்கு இருக்கும் பொழுது நம்ம எடுக்கக்கூடிய கொள்கை சார்ந்த முடிவுகள், அரசியல் சார்ந்த முடிவுகள், சமயம் சாதி சார்ந்த முடிவுகள் எல்லாமே தவறாதானே போகும். அப்படி தவறா போகும் பொழுது நம்முடைய சந்ததிகள், நம்முடைய தலைமுறைகள் எப்படி ஒரு நிம்மதியான ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை வந்து நம்ம கட்டமைக்க முடியும்? அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு முரண்பாடா இருக்குது பாருங்க. சமுதாயத்துல நம்ம வரலாறு பத்தின ஒரு தெளிவான புரிதல் இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சமுதாயத்தை நம்ம விட்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். நாம நல்லா படிச்சிருக்கிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கிறோம், நம்மளுடைய அடுத்த சந்ததி ஆரோக்கியமாகவும் நிம்மதியாகவும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம அறியாமையில இருக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலேயே தமிழ்நாட்டு அரசியல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பனிப்போர் வந்து நிகழ்ந்துகிட்டு இருக்கு. கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம ஒரு இனப்படுகொலை, ஒரு பண்பாட்டு சிதைவு அப்படிங்கிறது வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தின ஒரு விரிவான காணொலிய அடுத்த வரக்கூடிய காணொலிகள்ல உங்களுக்கு வந்து தெளிவா நான் வந்து சொல்றேன். இப்போ நம்முடைய வரலாறு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் நிறைய பேர் வந்து அந்த வரலாறை பத்தின தெரிஞ்சிக்கக்கூடிய, உண்மையான வரலாறை பத்தி தெரிஞ்சிக்கக்கூடிய ஆர்வம் இல்லாமல் இருக்கிறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல, சினிமாவில நிறைய விதமான ஆஹ் பொழுதுபோக்கான காரியங்களையும் மூழ்கி இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு பொழுதுபோக்கு, நமக்கு அவசியம் வந்து தேவையானது, நம்ம வந்து மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவியா இருக்கும். ஆனா அதுலேயே முழு நேரமும் நம்ம செலவிடுவது அப்படிங்கிறது ஒரு தவறான ஒரு ஒரு விடயமா இருக்கு. அப்போ நம்மளுடைய நேரத்தை நம்ம வந்து கொஞ்சம் வரலாறை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒதுக்குறதுல தவறே இல்லை. எனக்கு நேரம் இருக்குது, புத்தகங்கள் படிக்க ஆசையா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க எந்த மாதிரியான புத்தகங்கள் படிச்சா நீங்க தமிழர்களுடைய தமிழ் மொழி பற்றிய உண்மையான வரலாறை தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற தகவல்களை அடுத்து வரக்கூடிய காணொளியில நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால அடுத்து வரக்கூடிய எல்லா காணொளிகளையும் நீங்க தவறாம பாருங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள்கிட்டையும் கொண்டு போய் சேருங்க. வரலாறை தெரிஞ்சுக்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு அதை பத்தி நீங்க கொஞ்சம் விரிவா அவங்களுக்கு எடுத்து சொன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வரலாறு மட்டும்தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறையை காப்பாற்றுவதற்கு மிக முக்கியமான ஒரு கருவியா இருக்கும். இது வந்து நம்ம மறுக்க முடியாத ஒரு உண்மை. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சாதியினுடைய கட்டமைப்பு எப்படி இருந்தது, ஒவ்வொரு சாதியும் எப்படி உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத பத்தி ரொம்ப விரிவான தகவல்களை அடுத்து வரக்கூடிய காணொளிகள்ல பார்க்கலாம். தமிழ் தக்கார் சேனல்ல தொடர்ந்து எந்த மாதிரியான வீடியோக்கள் வெளிவரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முழுக்க முழுக்க தமிழ் மொழி, தமிழர்களுடைய வரலாறு, பண்பாடு பற்றின தகவல்கள் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லா காணொளிகள்லையும் இருக்கும். அதனால உங்களுடைய நேரத்துல பாத்தீங்கன்னா வாரத்துல ஒரு அரை மணி நேரம் இல்ல ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஒதுக்குனா போதும். நம்மளுடைய உண்மையான வரலாற்று தகவல்களை உங்களிடத்துல பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்க உங்களுடைய நேரத்தை வந்து ஒதுக்குங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள் கிட்ட இதை வந்து கொண்டு போய் சேருங்க. எல்லாருக்குமான வரலாறு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் வரலாறு தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் அது சாத்தியமா இருக்கும். இந்த காணொளி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு காணொளியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.